டிஷ்யூபேப்பர் நல்லது என்றே பலரும் இந்நாள் வரை கருதுகின்றனர். கடையில் நீங்கள் வடை போன்றவற்றை சாப்பிடும்போது அதிலுள்ள எண்ணெய் உறிஞ்ச நியூஸ் பேப்பரை சிலர் பயன்படுத்துவார்கள். அதற்கு பதிலாக தற்போது டிஷ்யூ பேப்பர்களை பயன்படுத்துகிறார்கள். காரணம் கேட்டால் நியூஸ் பேப்பரில் உள்ள அச்சுக்கள் வடையில் ஒட்டிக்கொள்ள வாய்ப்பிருக்கும். ஆனால் டிஷ்யூ பேப்பர் அதை தவிர்க்கப்படும் என்றே கூறுவார்கள். ஆனால் டிஷ்யூ பேப்பர் அதை விட பெரிய ஆபத்து உள்ளது என்பதை உணராதவர்கள் டிஷ்யூ பேப்பர்களை தயாரிக்கும் போது 3 வேதிப்பொருட்கள் பயன்படுத்தப்படுகிறது. அவை மெலமைன், யூரியா ஃபார்மால்டிஹைடு மற்றும் பாலிமைட் எனப்படும் 3 வேதிப்பொருட்கள் கலக்கப்படுகிறது. இது அந்த பேப்பரை மிருதுவாக்கவும் நிறத்திற்காகவும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த 3 வேதிப்பொருட்களும் ஹார்ஜினோஜெனிக் எனப்படும் புற்றுநோயை உண்டாக்கும் நச்சுக்களை கொண்டது. உண்மையில் எண்ணெய் பொரித்த உணவுகளை சாப்பிடுவதால் நம் உடலுக்கு எந்த அளவு ஆபத்து உள்ளது என்று நினைக்கிறோமோ அதை விட அதிக அளவு ஆபத்து டிஷ்யூ பேப்பர் வாயிலாக வந்து சேருகிறது. காரணம், டிஷ்யூ பேப்பர் தயாரிக்கும் போது ஒரு சில முக்கிய வேதிப்பொருட்கள் சேர்ப்பார்கள். அதில் முதலாவது மெலமின். இது டிஷ்யூ பேப்பரின் தன்மையை உபயோகத்தக்கதாக மாற்றும். அடுத்த ஈரத்தன்மை கொண்டு வருவதற்கு பாலிமைன் என்ற வேதிப்பொருள் சேர்க்கப்படுகிறது. அந்த ஈரப்பதத்தை சரியான விதத்தில் பராமரிப்பதற்காக யூரியா ஃபார்மால்டிஹைட் என்ற பொருள் பயன்படுத்தப்படுகிறது. நான்காவது எபிக்ளோரோஹைட்ரின். டிஷ்யூ பேப்பருக்கு நல்ல வெண்மை நிறத்தையும் மென்மையையும் தருகிறது. இந்த நான்கும் சிறுநீரக கற்கள், சுவாச பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. எனவே சுவாச பிரச்சனைகள் உள்ளவர்கள் டிஷ்யூ பேப்பரை பயன்படுத்தும் போது அதன் தீவிரத்தை அதிகப்படுத்தலாம். இது தவிர டிஷ்யூ பேப்பர் தயாரிக்கும் போது PFAS என்ற வேதிப்பொருளை பயன்படுத்துவர். இது குழந்தையின்மை, கேன்சர் போன்ற நோய்களை உண்டாக்குகிறது. நீங்கள் எண்ணெய் உணவுகளை பிழிந்து சாப்பிட விரும்பினால் அதை இந்த பேப்பர்களில் பிழிந்து சாப்பிடுவதை விட எண்ணெயுடன் சாப்பிடும்போது ஏற்படும் ஆபத்து குறைவானதாகவே இருக்கும். எனவே டிஷ்யூ பேப்பர் பயன்பாட்டை குறைத்து உடல் ஆரோக்கியத்தை வழிவகுத்து கொள்ள வேண்டும். நாம் இது போன்ற ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை கையாளுவதன் மூலம் நம் உடல் நலன்களை காத்து கொள்ளுவோம். நாமே வியாதிகளை தேடி செல்லக்கூடாது. ஆரோக்கியமுடன் நாம் வாழ வேண்டும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.